இந்த நகர்வில் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து ரெண்டு படையணிகள் வந்து பங்கெடுத்திருக்குது. எதிரின்ற ரெண்டு படையணிகள். ஒன்று வந்து கண்டி வீதி வழியாக, அதாவது வவுனியாவிலிருந்து ஐம்பத்தஞ்சாவது டிவிஷனும் நடுங்கணி பகுதியால் ஐம்பத்தி மூ ஐம்பத்தி மூன்றாவது டிவிஷனும் வந்து நகர்ந்தது. அப்போ அந்த நகர்வில் வந்து பிறகு வந்து ரெண்டும் வந்து புளியங்குளத்தில் இணைகிறதான் இவேண்ட திட்டமாக இருந்திருக்கலாம். அந்த திட்டத்தோடு தான் இந்த நகர்வை செய்தவர். அப்போ இதில் வந்து இப்போ கண்டி வீதியால் நகர்ந்து கொண்டு வந்த அணி வந்து முதலாவதாக வந்து ஓமந்தைக்கு முன்னால் வந்து ஓமந்தைக்கும் பரநாட்டகல் பகுதிக்கும் இடையில வந்து வழிமறைத்து முதலாவது தாக்குதலை தொடுக்கப்பட்டது. இந்த தாக்குதல் எல்லாமே வந்து ஒரு ஒரு தந்திரோபாய அடிப்படையிலையும் ஒரு திறமான ஒரு திட்டமிட்ட முறையிலையும் தான் தலைவர் அவர்களால் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து ஒவ்வொரு அசைவுகளையும் வந்து திறமாக திட்டமிடப்பட்டு அதுக்குரிய அறிவுத்தல்கள் எங்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்க அதுக்குரிய மாதிரி தான் சண்டை இந்த நகர்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அப்போ முதல் வந்து எதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாட்கள் வேகமான முறையில தான் அவர் வந்தவர். அந்த வந்த இதுலேயே தான் இதை பிடிச்சிடுவோம்ன்ற ஒரு வேகத்தோட வந்து கொண்டிருக்கல ஓமந்தையிலே ஒரு பலமான ஒரு அடி விழுது. அந்த அடியோட கொஞ்சம் திணறிக்கொண்டு அடுத்த நகர்வுகளை துவங்கி அதில் வந்து இப்போ எங்களோட கவச எதிர்ப்பு படைகள் வந்து டேங்கில் அழிச்சிருக்கணும். மற்ற அதில் நின்ற அதில் அந்த நிலையெடுத்து அந்த பகுதிகளை காத்து கொண்டிருந்த போராளிகள் மிக தீவிரமாக அதில் அடிபட்டு அதில் எதிரிக்கு பாரிய இழப்பை ஏற்படுத்தி. அப்போ ஓமந்தையில சண்டையை துவக்கி சண்டை பலமாக நடக்கல எதிரி பிறகு என்ன செய்கிறான் என்றால் பிறகு அந்த நகர்வலை வந்து ரோட்டில் இருந்து விலகி கொஞ்சம் பிறகு கண்டு இந்த மெயின் ரோ ரோட்டை விட்டு விலகி தங்களோட நகர்வலை எடுக்கல அதுகளுக்கு ஏற்ற மாதிரியும் திட்டங்கள் வகுக்கப்பட்டு எதிரியோட சண்டைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அப்போ நொச்சிமோட்டையிலிருந்து ஓமந்தை, ஓமந்தையிலிருந்து புளியங்குளம், புளியங்குளத்துக்கு முதல் புளியங்குளத்திலிருந்து பனிச்சங்குளம் வரைக்கும் சண்டைகள் சாதாரணமாகத்தான் நடந்தது. அதுலேயும் மிக கணிசமான இழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. எங்களை பொறுத்தவரையில நாங்கள் ஒரு சாதாரணமாக தான் நாங்கள் அதில் சண்டை பிடிச்சோம். அது பிறகு புளியங்குளத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு இதை தொடுக்கணுமன்றது எங்களோட ஒரு முற்கூட்டிய ஒரு திட்டமே அன்னையால் வந்து வகுக்கப்பட்டு அதுக்குரிய திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டு அதுக்கு எப்படி எல்லாம் நிலை கொள்ளணும், என்ன மாதிரி இதுகள் எடுக்கணும், எப்படி அந்த சண்டைகளை நகர்வு செய்யணுமன்ற திட்டங்கள் ஒவ்வொன்றும் வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்தப்பட்டது. அதன்படி தான் நகர்வுகள் நடந்துன்றது. அப்போ புளியங்குளத்தை நாங்கள் கடைசி வரைக்கும் எதிரி எங்களை உடைச்சு கொண்டு வந்து எங்களை கைப்பற்ற அளவுக்கு நாங்கள் இருக்கக்கூடாதுன்ற ஒரு நிலப்பாட்டில் தான் அந்த புளியங்குளம் பகுதியில் உள்ள போராளிகளும் அதில் நிலையெடுத்திருந்த ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ஒரு உறுதியான முடிவோடு தான் அந்த புளியங்குளம் முகாமிலே ஒரு பெரிய ஒரு புளியங்குளத்தில் நாங்கள் அமைத்த எமது நிலைகளில் நாங்கள் ஒரு பெரிய சமரை நடத்தினாங்க. அப்போ அந்த சமரில் வந்து இதில் வந்து நாங்கள் நிறைய விடயங்களை இந்த எதிரிக்கு நாங்கள் உணர்த்தி இருக்கிறோம். ஒன்று வந்து இப்போ இவற்றை நகரை பொறுத்தவரையில் டேங்கி படையத்தான் இதில் பெரிய ஒரு தண்டை பலமாக இந்த நகர்வுகளில் கூடுதலான இராணுவ நடவடிக்கைகளை பாவிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த நகர்வையும் திட்டமிட்டவை. எங்களோட தலைவரை பொறுத்தவரையில ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் என்னென்ன இதுகள் இருக்குன்றதை ஒன்றையும் மாற்றி திட்டங்கள் போட்டு அடுத்தடுத்த கட்டங்களை எதிர்கொள்கிற அந்த திறமையான ஒரு அண்ணன் முடிவுகள் ஏற்ற மாதிரி அடுத்த தயார்படுத்துகிற அந்த தன்மைகளால் நாங்கள் இதில் அதுக்குரிய தயார்படுத்தல்களை இந்த சண்டையில அண்ணன் மிக அதுக்கண்டே ஒரு படையணியை உருவாக்கி இந்த சண்டையை எதிர்கொள்வதற்குரிய திட்டங்களை மேற்கொண்டிருந்தவர். அப்ப இதுலேயும் வந்து ஓமந்தையில ரெண்டு டேங்க் அடி வேண்டினது, ரம்பகுளத்துல வந்து கிட்டத்தட்ட மூன்று டேங்க் கிட்ட அடி வேண்டினது.